ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். அமெரிக்காவில் சான் பிரான்சிஸ்கோ பே அந்த இடத்துல அமைக்கப்பட்டிருக்க ஒரு பயங்கரமான ஹைலி செக்யூர்டு பிரிசன். அந்த பிரிசன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எந்த அளவுக்கு செக்யூர்ட்னா கிட்டத்தட்ட ஆறு வாட்ச் டவர்ஸ் இருக்குன்னு சொல்கிறாங்க. அது கூட சேர்த்தி அந்த மதில் சுவர்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இருபது அடி உயரத்துக்கு இருக்கும். அதுவும் இல்லாமல் சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தண்ணி, அப்படியே ஒரு வேளை தப்பிச்சாலும் வந்துட்டு கடலில் மூழ்கி சாக வேண்டியதான்ற அளவுக்கு பயங்கரமான ஹை செக்யூர்டு பிரிசன். அந்த பிரிசனில் ஒரு நாள் காலையில் ஒரு ஏழு மணி இருக்கும். அந்த பெல்லெல்லாம் அடிச்சிட்டாங்க, எல்லா கைதிகளும் வந்து எந்திரிச்சு பல்லெல்லாம் விளக்கி வந்து போயாச்சு. ஒரு செல்லில் ஒரு மூணு பேர் மட்டும் வந்துட்டு எந்த அசைவுமே இல்லாமல் தூங்கிட்டே இருக்கிறாங்க. இதை பார்த்து அந்த செல் வார்டன் வந்துட்டு, ஏய் மணி ஏழாவது என்னடா தூக்கம்னு சொல்லிட்டு போய் லத்தியை வச்சு அடிக்கிறாரு. எந்த ஒரு உணர்ச்சி இல்லாமல் தூங்கிட்டே இருக்கிறாங்க. என்னடா அவன் தூங்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு பொத்துன்னு லத்தியால் மண்டையில் ஓங்கி போடுறாங்க. திடீர்னு மண்டை கழண்டு கீழே வந்து விழுகுது. பார்த்தோன்னா வார்டனுக்கு ஒரே வந்து ஷாக் ஆகிடுச்சு. ஐயோ அவ்வளோ ஃபோர்ஸாக அடித்தோம், என்ன மண்டை தனியாக கழண்டு விழுகுதுன்னு போய் பார்த்தா அது வந்து ஆக்சுவலாக ஒரிஜினல் மண்டை இல்லை, ஒரு செட்டப் மண்டை. அதே மாதிரி அங்கே தூங்கிட்டு இருந்தோம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மனுஷனோ அங்கே இருக்கிற பிரிசனரோ கிடையாது, அது வந்து ஒரு செட்டப் பாடி, ஒரு ஒரு பொம்மை பேசிக்காக. அப்புறம் தான் தெரிய வருது அந்த பிரிசனில் இருந்த ஒரு மூணு பேர் ஆள் வந்து எஸ்கேப் அப்படின்னு சொல்லிட்டு. எப்பட்றா ஓகே, இது வந்து வழக்கம் போல் நம்மளுடைய அந்த prison escape ஸ்டோரிஸில் பார்ப்போம் இல்லைங்களா, அந்த ஒரு சின்ன ட்விஸ்ட்டு, அப்புறம் இருக்கிற விஷயங்களை வச்சுட்டு எப்படி வந்துட்டு எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணி ஒரு ஜெயிலேருந்து தப்பிக்கிறாங்கன்னு பார்ப்போம்ல, அதே மாதிரியான ஒரு ஒரு நல்ல ஒரு த்ரில்லிங் கதை தான் இந்த கதையும். ஸோ இந்த கதையை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். எப்படி அந்த மூணு பேர் வந்து என்ன பிளான்லாம் போட்டு அங்கேருந்து எஸ்கேப் பண்ணாங்க, அப்புறம் மாட்டினாங்களா மாட்டலையா, ப்ளஸ் அங்கே நடந்த ஒரு சீரியஸான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சம்பவங்களை கோர்த்து ஒரு இதாக பார்க்க போகிறோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சலாமா? ஃபர்ஸ்ட்டு எப்படி தப்பிச்சாங்க அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த மூணு பேர் பற்றின சின்ன ஒரு ஹிஸ்டரியை பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முதல் ஆள், அவர் பேர் வந்து ஃப்ராங்க் மோரிஸ். இந்த ஃப்ராங்க் மோரிஸ் எப்படிப்பட்ட ஒரு நபர் அப்படின்னா கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக பிட் பாக்கெட்டு, அங்கங்கே வந்துட்டு சில்லறை காசு அடிக்கிறது, ஒரு சின்ன சின்ன கூட்டி கூட்டி ஒரு திருட்டுகள், இந்த மாதிரி வந்து ரொம்ப வந்து சின்ன ஒரு ரேஞ்சில் கிட்னாப்பிங்கு, அந்த பணத்தை அடிக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ரேஞ்சில் ஒரு திருட்டு பண்ணிட்டு இருக்கிற ஒரு திருடர் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவர் இன்னும் இன்னொரு சைடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பயங்கரமான எஸ்கேப் ஆர்டிஸ்ட்டாக இருக்குது. அப்படி அது என்னடா எஸ்கேப் ஆர்டிஸ்ட் அப்படின்னா இந்த ஜெயிலிருந்து தப்பிக்கிறது, அதாவது எங்கே விட்டாலும் தப்பிச்சிருவாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க, படத்தெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம்ல. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு எஸ்கேப் ஆர்டிஸ்ட், எவ்வளோ கஷ்டமான இடத்துல நீங்கள் கொண்டு போய் விட்டாலும் அங்கேருந்து எப்படியோ வந்து அடிச்சு பிடிச்சி எலி மாதிரி இந்த ஏதாவது போன போட்டு ஓட்டை கிட்டே போட்டு வந்துடுவாங்களா. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு எஸ்கேப் ஆர்டிஸ்ட் தான் நம்மளுடைய ஃப்ராங்க் மோரிஸ். அடுத்தது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் பற்றியுமே பார்ப்போம். ஜான் ஆங்லின், அதுக்கப்புறம் கிளாரன்ஸ் ஆங்லின். இது பேர்லேயே கண்டுபிடிச்சிருப்பீங்க, ஆங்லின் ஆங்லின். இந்த ஜானு கிளாரன்ஸ் ரெண்டு பேருமே பிரதர்ஸ், ரெண்டு பேரும் வந்துட்டு அண்ணன் தம்பிங்க. ஸோ ரெண்டு பேரும் பிளான் பண்ணி தான் திருடுவாங்க. இவங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அந்த கிரிமினல் கேஸ்லாம் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், ஒரு மாதிரி கொஞ்சம் ரஃப்பான ஒரு திருடர்கள் தான். இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு இந்த இங்கே வரதுக்கு முன்னாடி, இந்த ஜெயிலுக்கு வரதுக்கு முன்னாடி வந்து ஒரு பேங்க்கு, அந்த பேங்க்கில் பார்த்தீங்கன்னா வெறும் பொம்மை துப்பாக்கி யூஸ் பண்ணி அதை வந்து ஒரு வெப்பனாக வந்து காட்டி ஏமாற்றி, ஏதோ படத்துலையும் பார்த்துருப்போம்னு நினைக்கிறேன் அந்த மாதிரி கதைகள்லாம். ஸோ அதை காட்டி ஏமாற்றி வந்து அந்த பேங்க்லேருந்து பெரிய லம்பாக ஒரு அமௌண்ட்டை வந்து ஆட்டையை போட்டு அதுக்கப்புறம் போலீஸில் மாட்டி இன்னொரு ஜெயிலில் போட்டுக்கிறாங்க. அது ஏதோ ஜெயிலுன்னு சொன்னாங்க. ஓகே, அந்த ஜெயிலிருந்து எஸ்கேப் ஆகும்போது போலீஸ்கிட்ட மாட்டி அப்போ அங்கேருந்து தூக்கி வந்து இந்த ஒரு தப்பிக்கவே முடியாத ஒரு பயங்கரமான ஒரு ஜெயிலில் வந்து அடைக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இதுதான் இவங்க மூணு பேருடைய ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி. ஸோ இப்போ நம்ம கதையோட நாயகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு பேர். ஸோ ஃப்ராங்கு, ஜானு, கிளாரன்ஸ். ஓகேங்களா, இது கிளியரா? ரைட்டு. இப்போது போலீஸ்க்கெல்லாம் வந்து தப்பிச்சு போனதுக்கப்புறம் ஒரே பயங்கர இது மண்டை இது. ஏன்னா வந்து அவ்வளோ பெரிய ஹை செக்யூர்டு பிரிசனு தப்பிக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பிம்பம்லாம் இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் உடஞ்சி போச்சு, மூணு பேர் போயிட்டாங்களே எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லாம் ஆளாளுக்கு வந்து ஓடிட்டு இருக்காங்க. அந்த டைமில் போலீஸு இன்னொரு செல்லில் நோட் பண்ணுறாங்க. அந்த செல்லையுமே இதே மாதிரி எப்படி இந்த மூணு பாடி இருந்தது இல்லைங்களா, அதே மாதிரி மூணு ஒரு பொம்மை இன்னொரு செல்லையும் வந்து ஒரு பொம்மை பாடி வந்து இருந்திருக்கு. ரைட்ரா, அது வந்து மூணு பேர் இல்லை நாலு பேரா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர ஃபாஸ்ட்டாக தேடுறாங்க. அதில் நாலாவதாக தப்பிச்ச ஒரு ஆள், அந்த ஆள் வந்து மாட்டிக்கிறா அப்படி. ஸோ அவர் பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆலன் வெஸ்ட்டு. ஃபைனலாக அந்த ஆலன் வெஸ்ட்டு பிடிச்சி போலீஸ் உட்காந்து நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி எந்த மாதிரி விசாரிக்கணுமோ அந்த மாதிரி விசாரித்து ஃபைனலாக ஒரு டீலுக்கு வராங்க. தம்பி, நீ ஜெயிலை விட்டு தப்பிச்சது பெரிய அஃபென்ஸு, இந்த அஃபென்ஸ்லேருந்து நீ வந்துட்டு உனக்கு வெளியே வரணும் அப்படின்னா நீ வந்து உண்மையை சொல்லணும். எப்படி உனக்கு உனக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு எங்களுக்கு தெரியும், நான் இந்த எக்ஸ்ட்ரா தப்பிச்சு போனவனுங்க அவங்கள பற்றி நீ சொல்லு, எப்படி தப்பிச்சானுங்க, எங்கே போயிட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஆள் நீ சொன்ன அப்படின்னா உன்னுடைய தண்டனைகளை நாங்கள் வந்து குறைச்சி கொடுக்குறோம் அப்படின்னு ஒரு ஒரு இது வந்து பேச அந்த நம்ம ஆலன் வெஸ்ட்டுக்கு வந்து அந்த டீலிங் பிடிச்சி போய் சரி ஓகே நான் சொல்கிறேங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அப்ரூவராக மாறிடுறாரு. பேசிக்காக ஆலன் வெஸ்ட்டு சொன்னதை வச்சு பார்க்கும்போது ஆலன் வெஸ்ட்டு தான் இந்த பிளான்லாம் போட்ட ஒரு மாஸ்டர் மைண்ட்ற மாதிரி அவர் சொல்கிறா அப்படி. பட் அது என்னன்னுலாம் நமக்கு தெரியல. பட் ஆக்சுவலாக என்ன அவர் சொன்னார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இவங்க நாலு பேருமே வந்துட்டு கூடி கும்பலாக வந்து பேசியிருக்காங்க. அதாவது நம்ம வந்து வழக்கமாக என்ன பேசுவாங்க, எப்படியாவது இங்கேருந்து தப்பிச்சிடணும்யா, நம்ம என்ன இங்கேயே வந்துட்டு காலம் முழுக்க இருக்க முடியுமா, நம்ம என்ன அவ்வளோ பெரிய தப்பு பண்ணோமா, ஏன் நம்மளை வந்து இது பண்ணுறாங்க, நம்ம வந்து போயிட்டு நம்ம வந்து வேறு லெவலில் சில விஷயங்கள்லாம் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த மோட்டிவேஷனல் டாக்ஸ்லாம் பேசினதுக்கப்புறம் ஒரு ஐடியா வராங்க. சரி ஓகே, இந்த ஒரு ஹை செக்யூர்டு பிரிசன்லேருந்து எப்படியா நம்ம தப்பிக்கணும், எப்படி தப்பிக்கலாம் அப்படின்னு வந்து ஒரு பிளான் போடும்போது ஒரு நல்ல ஒரு பிளான் மாட்டுது. இது என்ன பிளான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது நான் சொல்லலை, பட் அப்படியே போகிற போக்கில் நான் சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஆலன் வெஸ்ட்டு எதில் சிறந்தவர் அப்படின்னு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த பெயிண்டிங்கு, இந்த ஆர்ட் ஒர்க்கு, இந்த ஆர்ட் டைரக்ஷன், அந்த ஒர்க்லாம் பண்ணுவாங்களா, செட்டு போடுறது, சின்ன சின்ன பீஸ்லாம் ரெடி பண்ணுறது, அதெல்லாம் ரொம்ப வந்து கை தேர்ந்த ஒரு நபராக இருந்திருக்கு. அப்படி ஜெயிலில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வேலையெல்லாம் பண்ணுவாங்க இல்லைங்களா. சில பேர் அந்த மரம் வெட்டுறது பண்ணுவாங்க, சில பேர் சமைக்கிறது பண்ணுவாங்க, சில பேர் இந்த மாதிரி விஷயங்கள் பெயிண்டிங்லாம் பண்ண பண்ணுவாங்க இல்லையா. ஸோ அந்த கைதிகள்லாம் அந்த கே இது அந்த பேக்கரியில் கேக் பண்ணுறது, அந்த மாதிரி நிறைய விஷயம் சொல்லி தருவாங்களே. ஸோ அதில் இவன் ஒவ்வொருத்தரும் வந்துட்டு ஒரு விஷயத்தில் வந்துட்டு ஆக்குப்பை ஆகிருக்கிறாங்க. இது நான் அப்புறமா ஏன்றதை நான் சொல்கிறேன்.
இப்போது அந்த ஜெயிலேருந்து தப்பிக்கணும். சரி, என்ன வழி, என்ன பிளான் அப்படின்னு பார்க்கும்போது, ஸோ பிளான் வந்து இப்படி தான் போகுது. ஸோ மொதல் நாள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு நாள் இந்த பிளானோட ஃபர்ஸ்ட் டேல என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சாப்பிடும்போது ஸ்பூனு ஃபோர்க்லாம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கலெக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. என்னத்துக்கு ஸ்பூனு ஃபோர்க் வச்சு என்ன என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம, பட் இருந்தாலும் கலெக்ட் பண்ணுறாங்க. கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த ஒரு டே அரைவ் ஆனதும் நம்ம இந்த மூணு பேர் ரூமில் இருக்கிற ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, போயிட்டு அவங்க அவங்க பேசிக்காக அந்த ரூம் ஸ்ட்ரக்சர் நான் சொல்லிடுறேன். ரூம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன ரூம் தான். அது ஒரு மூணு பேர், ஒரு கண்ணாடி இருக்கும். கண்ணாடி கீழே வந்து ஒரு வாஷிங் மிஷின் டைப்பில் சின்னதாக ஒன்று இருக்குது. பக்கத்துலேயே ஒரு க ரெஸ்ட் ரூமு. அது கீழே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு சின்ன ஒரு ஏர் டக்ட் மாதிரி ஒன்று இருக்குது. மேலே இருக்கிற ஏர் டக்ட் கிடையாது, கீழே அந்த காற்று மட்டும் போயிட்டுருக்கான் ஒரு சின்ன ஒரு ஏர் டக்ட் இருக்குது. இப்போ மேட்ரே அந்த ஏர் டக்டில் தான் இருக்குது. ஸோ என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த ஃபோர்க்கு, அந்த கூர்மையான அந்த ஸ்பூன்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஏர் டக்டை வந்து சுரண்ட ஆரம்பிக்கிறாங்க. மீன்ஸ் குத்தி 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 சுரண்ட ஆரம்பிக்கிறாங்க. இது பேசிக்காக வந்து அந்த வங்கு போட்டு எலி மாதிரி தப்பிச்சு போகிற அந்த ஒரு மேட்டர் தான். ஸோ அப்படி சுரண்ட ஆரம்பிக்கும் போது இதை வந்து ஓகே சுரண்டலாம், நாளைக்கு வந்து போலீஸ் பார்க்கும்போது என்ன ஓட்ட போட்டு வச்சிருக்கீங்கன்னு சொல்லி கேட்பாங்க இல்லைங்களா. அதுக்கோசரம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, நம்ம இவர் ஆலன் தான் ஒரு நல்ல ஒரு பெயிண்டர், ஒரு ஆர்டிஸ்டிக் பர்சன் இல்லைங்களா. ஸோ அவர் வந்து ஒரு ஒரு பெயிண்ட்டு ப்ளஸ் ஒரு ஒரு இது மாதிரி ஒன்று கொடுக்குறாரு. தம்பி நீங்கள் வந்து நைட்டு தோண்டுங்க. அதுவும் எப்படி தோண்டணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை போலீஸ் வந்து வந்து போவாங்களாம். ஸோ பேசிக்காக வந்து ஒவ்வொரு தடவை போலீஸ் வரும்போதுமே அங்கே வந்து ஓட்டை இருக்கிறது போலீஸுக்கு தெரியக்கூடாது அப்படின்றதுக்கோசரம் வந்து அது மேலே ஒரு பெயிண்ட் மாதிரி ஒரு பூசுறது, ஒரு லேயர் மாதிரி வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இனிஷியலாக போயிட்டு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் ஓட்டை பெருசானதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த இடத்துல வெண்ட் இருக்கிற மாதிரியே ஒரு சின்ன ஒரு கார்ட்போர்டில் ஒரு வெண்ட் மாதிரி ஒரு செட்டப் பண்ணி இப்படி மாட்டி விட்டுறது போலீஸ் வரும்போது. இது பேசிக்காக ஒரு அந்த போலீஸ்லாம் வந்து அந்த ஜெயில் அந்த கேட்டுக்கு முன்னாடி இருந்தானே பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது என்ன அது ஓகே it's normal அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வந்துட்டு அதை மறைக்கிறதுக்கோசரம் அப்படி ஒரு செட்டப் இப்படி பண்ணி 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 ஃபைனலாக அந்த ஓட்டையை வந்து தோண்டி முடிச்சிடுறாங்க. சரி தோண்டியாச்சு, ஓகே. இப்போ என்னென்னா இவங்க இங்கேருந்து என்ன பிளான்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து ஒரு மெயின்டெனன்ஸ் டக்ட் இருக்குது. ஸோ அது வழியாக அப்படியே போயிட்டு மேலே டாப் ஓப்பன் பண்ணி நம்ம வந்து அப்படியே எஸ்கேப் ஆகலான்னு சொல்லிட்டு தான் பிளானே. ஸோ இப்போ ஃபைனலாக ஒரு நாள் வந்துட்டு ஓரளவுக்கு அந்த அந்த டக்டெல்லாம் ஓரளவுக்கு நல்லா வந்து தோண்டி முடிச்சதுக்கப்புறம் ஒருத்தர் வந்து இப்படியே போகிறாங்க. சரி எப்படி என்ன எப்படி போகிறது எஸ்கேப் பிளான்ற ஒரு தடவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி கிளம்பலான்னு சொல்லிட்டு எல்லாம் கிளம்பி மேலே போகும்போது அந்த டக்ட்லாம் தாண்டி மேலே போகிறாங்க. போய் பார்த்தா அங்கே வந்து ஒரு பெரிய ஒரு ஷாக் காத்துக்கிட்டு இருக்கு. என்ன ஷாக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேலே அந்த டக்ட்டு, நான் ஒரு டக்ட் வழியாக மேலே போகலான்னு சொல்லிட்டு சொன்னாங்கன்னு சொன்னீங்களா, அந்த டக்ட்டு மேலே தாண்டினதுக்கப்புறம் மேலே பார்த்தீங்கன்னா ஒரு சீலிங் இருக்குது. அந்த சீலிங்கும் வந்து நல்லா போல்ட்டு, சரி என்னது போல்ட்டு அதான் வச்சு நல்லா டைட் பண்ணி ரொம்ப வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஒரு சீலாக இருக்குது. ஐயையோ இதை எப்பட்றா எதை வச்சா நம்ம உடைக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு பிளான் ஆகி கடைசியாக வந்துட்டு அவங்களுக்கே தெரிஞ்சுது, இதை நம்ம வந்துட்டு இதே மாதிரி தான் நம்ம ஒரு ப்ராசஸ் பண்ணி இதை வந்து கழட்டணும் அப்படின்னா இதுக்கு ஒரு ஒரு வாரமோ ரெண்டு வாரமோ ஒரு மாதமோ ஆகும். அது வரைக்கும் என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு திருப்பியும் சேம் பிளான். அதாவது டெய்லியும் வந்துட்டு போலீஸ் வரும்போது வந்து கரெக்டாக அந்த அந்த ஒன் ஹவர் கேப்பில் வந்துட்டு ஒருத்தர் ஒருத்தர் போய் இது பண்ணுறது போது ஃபைனலாக கொஞ்ச நாளுக்கு அப்புறம் இது ரொம்ப வந்து ஒரு கஷ்டமான ப்ராசஸ் ஆகிருக்கு. ரொம்ப மாட்டிப்போமோ அப்படின்னு சந்தேகம் வந்ததுக்கப்புறம் அப்போ தான் அடுத்தது ஒரு பிளான் வந்து பண்ணுறாங்க. என்ன பிளான்னா, இந்த நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ஆர்டிஸ்ட் பர்சன் நம்ம வெஸ்ட் இருக்கார்ல, அவர் இருக்கிற அந்த பாத்ரூம் அந்த பேப்பர்ஸு, அப்புறம் இருக்கிற சின்ன சோப்பு, அப்புறம் கிடைக்கிற சின்ன சின்ன பொருட்கள்லாம் ரொம்ப அந்த இது பேப்பரு அந்த மாதிரி பொருள்லாம் வச்சு ஒரு பாடி மாதிரி ஒன்று வந்து டிசைன் பண்ணுறாங்க. டிசைன் பண்ணதுக்கப்புறம் ஃபைனலாக அந்த பாடிக்கு கொஞ்சம் இவங்களோட முடியவே வெட்டி வெட்டி அந்த பாடிக்கு ஏதோ பெருசாக முடி இருக்கிற மாதிரி செட்டப்லாம் பண்ணி விட்டு அந்த பாடியை வந்துட்டு பெட்டில் படுக்க போட்டுறது. ஸோ இப்போ பேசிக்காக பெட்ஷீட்லாம் மூடினதுக்கப்புறம் அப்படியே தூரத்துலேருந்து பார்க்கும்போது மூணு பேர் தூங்கிட்டு இருக்காங்கப்பா அப்படின்ற ஒரு நினப்பு வந்து போலீஸ் கொடுக்கும். ஆனால் இவங்க நாலு பேரை வந்துட்டு அந்த டக்ட் வழியாக வெளியே போயிட்டு மேலே அந்த போல்ட்டை வந்து கழட்டுற வேலையில் இருப்பாங்க. இது தொடர்ந்து ஒரு ஒரு மாதத்துக்கு நடக்குது. ஃபைனலாக ஒரு நாள் வந்துட்டு ரைட்ரா நீங்கள் நம்ம எஸ்கேப் ஆகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுறாங்க. அது எந்த நாள்னு பார்த்தீங்கன்னா ஜூன் பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷம். அந்த அன்றைக்கி நம்ம எஸ்கேப் பிளான் பண்ணிடலான்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. ஸோ ஆஸ் யூஷுவல் கரெக்டாக போகிறாங்க. அந்த என்னது அந்த பேப்பர் பாடிலாம் போட்டாச்சு, மேலே போகிறாங்க, டக்ட்டு திறக்கிறாங்க, வெளியே போகிறாங்க. சரி ஓகே, இப்போ உங்களுக்கு கேள்வி வரும், அதெல்லாம் ரைட்ரா, வேறு நிறையா எல்லாம் சொன்னியே, ஆறு வாட்ச் டவரு, அந்த செவரு, அந்த செவரை தாண்டி ஒரு வேளை போயிட்டாலுமே வந்து அந்த பக்கம் ஃபுல்லாக கடல், கடலில் எப்படிரா போவாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பிளான் வந்து போட்டிருக்காங்க. கடலில் அந்த கடந்து போகிறதுக்கு என்ன பிளான் போட்டிருக்காங்கன்னா, ஜெயிலில் மழை பெய்யும் போது இந்த ஒர்க்கர்ஸ்க்குலாம் வந்து ஒரு ரெயின் கோட் தருவாங்கள்ல, ஸோ அப்படி ஒரு ரெயின் கோட், ஒரு நாலஞ்சு ரெயின் கோட்டை வந்துட்டு ரெடி பண்ணி சுட்டு உஷார் பண்ணி வச்சுட்டு இருந்திருக்காங்க. வச்சதுக்கப்புறம் ஒரு சில மேகசின்ஸில் வந்துட்டு இந்த தண்ணியிலையுமே வந்துட்டு அதோட அந்த தண்ணிலையும் ஒர்க் ஆகிற ஒரு கம்முன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ தண்ணி இருந்தாலுமே அந்த கம்மு ஒர்க் ஆகும். அந்த மாதிரி ஒரு கம்முலாம் வந்து ஏதோ அவங்க சோர்ஸ் மூலம் கொஞ்சம் வந்து அப்படின்னு உஷார் பண்ணி, அவர் ஒரு ஆர்டிஸ்டிக் பர்சன் இல்லையா, அவருக்கு அதெல்லாம் கொடுப்பாங்களே, பெயிண்டிங் கம்மெல்லாம் தருவாங்களே. ஸோ அதை வச்சு அந்த ரெயின் கோட்டை வந்து அப்படியே ஒரு ஓட்டி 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 ஃபைனலாக ஒரு லைஃப் சேவிங் போட்டு மாதிரியே அந்த ரெயின் கோட்டை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கேட்கவே பயங்கரமாக இருக்குல்ல. ஸோ யா ரெயின் கோட் வந்து ஒரு லைஃப் சேவிங் போட்டு. ஸோ அப்படி ரெடி பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ அதை ஒட்டணும் இல்லையா, ஒட்டுறதுக்கு தான் அந்த ஒரு வாட்டர் ப்ரூஃப் கம்மு அதை வச்சு ஓரளவுக்கு சீல் பண்ணியாச்சு. இப்போது சரி ரைட் ஓகே அப்படின்னா இப்போ அந்த போட்டை வந்து காற்றடிக்கணும்ல, காற்றடிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது அந்த இன்ஸ்ட்ருமெண்ட் பேர் நான் மறந்துட்டேன், இப்படி இருக்கும் ஒன்று, இப்படி இப்படி இப்படின்னா வந்து ஒரு ஹார்மோனியம் மாதிரி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பேசிக்காக ஹார்மோனியம் மாதிரி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு, அதை வந்து இப்படி இப்படி பண்ணும்போது காற்றை யூஸ் பண்ணி உள்ளே போகிறதுனால அது வந்துட்டு சவுண்டாக வெளியே வரும். அப்படிப்பட்ட ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை அந்த ஜெயிலோட வார்டன் ரூம்லேருந்து ஆட்டையை போட்டு அதை இப்படி இப்படி பண்ணும்போது காற்று வரும் இல்லைங்களா, அந்த காற்றை காற்றை வச்சு அந்த ஒரு ரெயின் கோட்டை லைஃப் போட்டை வந்துட்டு காற்று ஃபில் பண்ணி அதை எடுத்துகிட்டு போய் கடலில் போட்டு எஸ்கேப் போயிருக்கிறானுங்க. எனக்கு நிஜமாவே பயங்கரமாக இருந்துச்சு. ஸோ ஃபைனலி அடுத்த நாள் காலையில் நம்ம ஆலனும் அந்த ப்ராசஸ் நோக்கி போகும்போது தான் ஆலன் மாட்டிக்கிற அப்படி, ப்ளஸ் அவங்க மூணு பேர் எஸ்கேப் போயிட்டாங்க. இப்போ அவங்க பிளான் படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போலீஸ் தேடுறாங்க, எங்கேயுமே மாட்டல. ஏன்னா பக்கத்தில் இருக்கிறது சான் ஃப்ரான்சிஸ்கோ. எல்லாருமே வந்துட்டு கெஸ் பண்ணது அவங்க எப்படி அங்கே தான் போயிருப்பாங்க, ஏன்னா அதான் பக்கம் நல்லா சிட்டி வரேன்னு சொல்லிட்டு பார்த்தா இப்போ நம்ம ஆலன் சாரி என்ன நம்மளோட வெஸ்ட்டு சொல்கிற அப்படி ஆலன் வெஸ்ட்டு, அதாவது நீங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க அது பக்கத்தில் ஒரு மைல் இருக்குது, அங்கே தான் பக்கத்தில் இருக்க போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க போனதே இந்த பக்கம் ஆப்போசிட்டில் ரெண்டு மைல் தூரத்தில் இருக்கிற இன்னொரு ஐலாண்டுக்கு, ஏஞ்சல் ஐலாண்டுன்னு சொல்லிட்டு. ஏன் அங்கே போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஆள் நடமாட்டம் கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லை, டெஃபினட்டாக தப்பிச்சு போகும்போது போலீஸ் எல்லாமே வந்துட்டு பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கு தான் போயிருப்பாங்க, அங்கே நோக்கி தேடிட்டு இருப்பீங்க. ஸோ அந்த நீங்கள் தேடுற கேப் எங்களுக்கு போதும், நாங்கள் வந்து இந்த பக்கம் சக்குன்னு ஸ்பீடாக போயிடுவோம்னு சொல்லிட்டு திசை திருப்பி அந்த பக்கம் போயிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ இப்படி தான் அந்த ஜெயிலில் இருந்த மூணு பேர் எஸ்கேப் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறமா அந்த ஏஞ்சல் ஐலாண்ட் போயிட்டு அங்கேருந்து இன்னொரு இடம் ஒன்று சொன்னாங்கப்பா, எதுப்பா இது அம்மா மைக்கேல் டைக்கா அப்படின்னு சொல்ல போகிற, sorry sorry Marin country Marin country அப்படின்னு சொல்லிட்டு மரைன் கவுண்டி சாரி மரைன் கவுண்டின்னு சொல்ல போகிற இன்னொரு பக்கத்தில் இருக்கிற ஐலாண்டுக்கு வந்துட்டு போகிறது தான் வந்துட்டு அவங்களுடைய ஒரு இதாகவே இருந்துச்சு. ஸோ ஃபைனலி இப்படிக்கா அப்படிக்கா போய் தப்பிச்சு போயிட்டாங்க. ஒருத்தர் விட்டு மாட்டிக்கிட்டாரு. இந்த கேஸ் வந்துட்டு கடைசி வரைக்கும் அவங்க கண்டே பிடிக்கல. ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ஒன்பதாவது வருஷம் வந்து அந்த கேஸே க்ளோஸ் பண்ணிடுறாங்க. இருந்தாலும் அதுக்கப்புறம் ஒரு ரெண்டாயிரத்தி ஏழு அஞ்சு அந்த காலகட்டத்தில் வந்துட்டு ஒருத்தர் வந்து திருப்பி அந்த கேஸ்லாம் தோண்டி வந்து பிடிக்கிறார். யாருன்னு பார்த்தீங்கன்னா மைக்கேல் டைக் அப்படின்னு சொல்லப்படுறவர். அதை தான் அந்த ஐலண்ட் கூட கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். ஸோ மைக்கேல் டைக் வந்து என்ன கண்டுபிடிக்கிறார் அப்படின்னா வந்து ஆலன் என்ன சொன்னார்னா, எங்கள் பிளானே அந்த ஐலாண்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கார் ஆட்டையை போட்டு அந்த கார் மூலமாக அந்த இன்னொரு அந்த என்ன பார்த்து மெரின் கவுண்டி அங்கே போகணுன்றதான் பிளான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் போலீஸ் பெருசாக விசாரிக்கல. ரெண்டாயிரத்தி மூணில் இந்த ஒரு புது ஆள் யாரால் மைக்கேல் டைக் அவர் வந்ததுக்கப்புறம் கரெக்டாக தேடி போயிட்டு அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது வருஷம் தா ரெண்டாவது வருஷம் வந்துட்டு அந்த குறிப்பிட்ட அந்த ஏஞ்சல் ஐலாண்டில் ஏதாவது கார் தெஃப்ட் நடந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பிடிக்கிறாரு. அதை வச்சு பிடிச்சி ஒரு மாதிரி ஆமாம் அந்த வச்சு அந்த பழைய கேஸ் ஆக்சுவலாக பழைய கேஸாக தோண்டி எடுக்கும்போது ஆமாம்மா ஒரு மூணு பேர் வந்தாங்க என் காரை ஆட்டையை போட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வாக்குமூலம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் மெரின் கவுண்டி போய் பார்க்கும்போது ஆமாம்மா ஒரு மூணு பேர் வந்தாங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி எவிடன்ஸ் எல்லாம் கிடைக்குது. ஆனால் அதுக்கப்புறம் போலீஸ் அவங்கள பிடிச்சாங்களா பிடிக்கலையா எதுவுமே தெரில. இருந்தாலும் இது வரைக்கும் ஒரு அன்சால்வ்டு ஒரு கேஸாகவே வந்துட்டு பார்க்கப்பட்டிருக்கு. ஒரு வேளை வந்து கண்டுபிடிச்சி கொண்டுட்டாங்களா மக்கள்கிட்ட தான் சொல்லி ஆகணும்னு தெரில. பட் இருந்தாலும் வந்து அவங்க ஒரு சரௌண்டிங்கில் அந்த ஒரு ஒரு நல்ல ஒரு கேஸ்ப்பா செமையாக வந்து ப்ரில்லியண்ட்டாக ஸ்கெட்ச் போட்டு அந்த ஜெயிலேருந்து தப்பிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு பிரிசன் எஸ்கேப்பாக அது வந்து பார்க்கப்படுது. So that's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you, bye.